இதனிடையே நம்மோடு பத்திரிகையாளர் லக்ஷ்மி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர் அவரிடம் பார்வைகளை பெறலாம். இணைந்தமைக்கு நன்றி லட்சுமி. இப்போ தொகுதி மறுசீரமைப்புனால தமிழ்நாட்டிற்கு மிகவும் பாதிப்பு ஏற்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
ஆ வணக்கம்.
மேலும் ஒரு முப்பது ஆண்டுகள் இதை ஃப்ரீஸ் பண்ணணும் என்பதையும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது?
இன்னொரு தேர்ட்டி இயர்ஸ் மட்டும்தான் ஃப்ரீஸ் பண்ணணுமா, இல்ல வந்து ஒருவேளை மற்ற மாநிலங்கள்ல தொகுதிகளின் எண்ணிக்கையை கூட்டும் போது நம்மளுடைய தொகுதிகளின் எண்ணிக்கையையும் கூட்ட வேண்டுமா அப்படின்றது இன்னும் முடிவாக தெரியல. ஆனா முதலமைச்சர் சொல்றது போல இன்னும் முப்பது ஆண்டுகள் ஃப்ரீஸ் பண்றது மட்டுமே பத்தாது. நம்முடைய உரிமைகளை கேட்டு பெறுவதற்கு இதை தாண்டியும், ஏன்னா தமிழ்நாடு வந்து ரொம்ப டெவலப்டு ஸ்டேட்டு, அதனால இப்போ இருக்க எண்ணிக்கைகளை தாண்டி இன்னும் அதிகரிக்கணும், ஒருவேளை அதிகரிக்கணும், இல்லை இதே நிலையில முப்பது ஆண்டுகள் மட்டும் தாண்டி நம்ம அதையும் தாண்டி நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த மக்கள் தொகை கட்டுப்பா கட்டுப்பாட்டுக்கான நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டது தென் மாநிலங்கள். அதன் விளைவாகத்தான் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க. அதற்கான ஒரு பரிசா இந்த மாதிரி தொகுதி குறைப்பு என்பது ஒரு ஆதங்கமாக இருக்கிறது தென் மாநிலங்களுடைய குரலாக. மற்றொரு பக்கம் மக்கள் தொகை அடிப்படையில இந்த தொகுதிகள் ஒதுக்கப்படணுங்கிறது கான்ஸ்டிடியூஷன்லயே வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில தான் போக முடியும் அப்படின்னு சொன்னா இதுக்கு என்ன ரெமெடி இருக்க போகுது?
இல்ல, அது நைன்டீன் செவன்டி ஒன்னுக்கு அப்புறமே கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய
இதற்கு என்ன வழிவகை இருக்கு?
நைன்டீன் செவன்டி ஒன்னுக்கு பிறகே கான்ஸ்டிடியூஷன்ல அதுதான் வரையறை அப்படின்னாலுமே நம்ம அதை வந்து அமல்படுத்தல. அது பிறகு வாஜ்பாய் கவர்மெண்ட் இருக்கும் போதும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் இதே மாதிரி இதே சூழல்ல இன்னும் இருபது ஆண்டுகள் தொடர்றது அப்படின்னு தான் முடிவு எடுக்கப்படுது. அதே போல இப்போதும் அதே முடிவுகளை எடுக்க முடியும். ஆனால் நம்ம வந்து இப்ப சென்சஸே எங்கேயோ இருக்கு, இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சென்சஸ் எடுக்க போறாங்க. அதற்கு பிறகுதான் தொகுதி மறுசீரமைப்போ இல்லது விமன்ஸ் ரிசர்வேஷன் பில்லோ எதுவா இருந்தாலும் நம்ம பேச போறோம். ஆனால் அதற்கு முன்பாகவே நம்முடைய கோரிக்கைகளை அல்லது நம்முடைய ஆதங்கத்தை பதிவு செய்ய வேண்டியது அவசியம். அதனால இது சரியான தருணத்துல முதலமைச்சர் இதை கையில் எடுத்திருக்கிறார். திமுகவும் அதை தொடர்ந்து பேசுகிறது. இந்த இந்த சூழல் என்னன்னா இது வந்து ரொம்ப அவசியமானதாக இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு ஆரம்பத்திலிருந்தே அவர் சொல்றது போல நம்ம எல்லா மத்திய அரசாங்கம் சொன்ன எல்லா திட்டங்களையும் பெரும்பாலும் அமல்படுத்தி இருக்கிறோம். அதனாலதான் நம்ம ஒரு டெவலப்டு ஸ்டேட்டாவும் இருக்கோம். இன்னும் சொல்ல போனா கல்வி, சுகாதாரம் எல்லா இதுலயும் நம்ம வந்து இண்டெக்ஸ்லயுமே நம்ம வந்து லீடிங்ல தான் இருக்கோம். அந்த அடிப்படையில பார்க்கும்போது இது வந்து ஒரு ஸ்டேட்டை அவங்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடியதாக தான் இருக்கும். நம்ம நம்மளுடைய டெவலப்மெண்ட்டுக்கு இது பெரிய சிக்கலாகவும் இருக்கும். இப்போ முப்பத்தொன்பது பேர் அவர் சொல்றது ஒண்ணு சரிதான். இப்போ முப்பத்தி ஒன்பது பேர் இருந்து குரல் கொடுத்துமே நமக்கு வந்து தேவையானதை நம்மளால் பெற பெற முடியவில்லை. இன்னும் சொல்ல போனா இப்ப சமீபத்துல அவங்க பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய என்இபியில two thousand five hundred and twelve crores நமக்கு வர வேண்டிய பணம், அது போக மன்ரேகா திட்டத்துல நமக்கு கொடுக்க வேண்டிய நிதி, இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு கட்டத்திலையும் ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு ஒரு கட்டத்திலையும் கொடுக்காம இருக்காங்க. அதற்கான விளக்கங்களும் மத்திய அரசாங்கத்தில இருந்து கொடுக்கப்படுது. இருந்தாலுமே நமக்கு வந்து தமிழ்நாடு தன்னுடைய உரிமைகளை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும். இது வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல அரசியலாகவும் இது bjp போன்ற கட்சிகளை, அதாவது மாநில நலன் பேசாத கட்சிகளை தமிழ்நாட்டிலிருந்து ஐசோலேட் பண்ணக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது.
இப்போ மக்கள் தொகை அடிப்படையில இந்த தொகுதிகள் ஒதுக்கப்படக்கூடாது அப்படின்னா வேறு என்ன அடிப்படையில இந்த மறுசீரமைப்பு என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல, மக்கள் தொகை அடிப்படையில தான் மக்கள் தொகை அடிப்படையில தான் வழக்கமாக ஒதுக்கப்படும். அதுதான் நம்ம வந்து கான்ஸ்டிடியூஷன்லயும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில தான் ஒதுக்கப்படுது அப்படின்னா நம்ம வந்து அவர் கேட்கறது, நம்முடைய முதலமைச்சர் கேட்கறது சரி, நம்ம வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் இண்டெக்ஸ்ல நம்ம வந்து கரெக்டா இருக்கோம். இப்போ மற்ற மாநிலங்கள் பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணாதவங்களுக்கு நம்பர்ஸ் அதிகமாகுதுன்னா நம்ம எப்படி வந்து அதை இது பண்ண முடியும்? இன்னும் சொல்ல போனா மற்ற வெளிநாடுகள், அதாவது பிரேசில் போன்ற நாடுகள்ல வந்து மக்கள் தொகை என்னவாக இருந்தாலும் எல்லா இடங்கள்லயும் ஒரே நம்பர்ஸ் தான், அது அதே நம்பர் தான். அதுல அதுல இன்க்ரீஸ் பண்றதுக்கோ டிக்ரீஸ் பண்றதுக்கோ வேலை இல்லைன்ற வச்சிரு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த புதிய நாடாளுமன்ற கட்டடம் கட்டி கட்டிய போது அங்க அதிகமான இருக்கைகள் போடப்பட்டதுதான் மத்திய அரசாங்கத்தினுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக காட்டியது. அந்த உள்நோக்கத்தை தொடர்ந்து அது அதற்கு அதனுடைய அடிப்படையில தான் செயல்பட்டு வராங்க. இப்ப நமக்கு வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்றாங்களா இல்லையாங்கிறது இல்ல, நமக்கு இதே முப்பத்தி ஒன்பதை ரீட்டைன் பண்றாங்களாங்கிறதும் கிடையாது. ஆனா உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய தொகுதிகள்ல இருந்து இன்னும் அதிகப்படுத்திட்டாங்களே நம்மளோட ரெப்ரசன்டேஷன் குறைஞ்சு போயிடும்.
ம்
ஏன்னா நம்ம அதே தேர்ட்டி நைன்ல தான் இருப்போம், குறைக்கலன்னா கூட. இதுவே நமக்கு சிக்கலாக தான் மாறும். இது இதுக்கான பதில் மத்திய அரசாங்கம் இன்னும் தெளிவாக தரவில்லை. அமித்ஷா அவர்கள் வந்து பேசின போது ப்ரோரேட்டா பேசிஸ்னு சொல்றாரு. ப்ரோரேட்டா பேசிஸ்னா என்ன அடிப்படை? ப்ரோ ப்ரோரேட்டா பேசிஸ் அடிப்படையிலனாலும் தமிழ்நாட்டினுடைய ரெப்ரசன்டேஷன் குறைஞ்சு போயிடும். தென் மாநிலங்கள் இதை இதை தொடர்ந்து கேள்வி கேட்க தான் வேணும். ஆனா இதுல எங்க நமக்கு வந்து ஒரு சில்வர் லைன் இருக்கு அப்படின்னா சந்திரபாபு நாயுடு தலைமையிலான ஆந்திர அரசாங்கமும் இதற்கு எதிராக நிற்கும். ஏன்னா சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசின சந்திரபாபு நாயுடு வந்து மக்கள்கிட்ட சொல்றாரு, நீங்க வந்து அதிக குழந்தைகள் பெற்று பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது இந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சில்வர் லைன் சந்திரபாபு நாயுடு ஆந்திர அரசாங்கம் தான். அவங்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பட்சத்தில் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் என்ன செய்யும்ன்றதை பார்க்கணும்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த சமநிலையற்ற அநீதியான மறுசமைப்பு மறுசீரமைப்பு கூடாதுன்னு தான் முதலமைச்சரும் சொல்றாங்க. இப்ப எண்பத்து ஒண்ணு பிரிவை திருத்தம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ம்
மக்கள் தொகை அடிப்படை இல்லாமல் மறுசீரமைப்பு நடைபெறணும், இல்லைன்னா நீங்க முன்பு குறிப்பிட்டது போல ஒரே சீரான எண்ணிக்கையில இப்போது இருக்குது மாதிரி ஒரு ஒரு அடிப்படையில தொடரணும் அப்படிங்கிற அடிப்படையில கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா?
ம் ம் இல்ல, அது எனக்கு உறுதியாக தெரியல. இன்றைக்கு மத்திய அரசாங்கமும் மத்தியில் இருக்கக்கூடிய நம்ம ஹோம் மினிஸ்டர் போன வாரம் வந்தவரும் சரி, பிரதமரும் பேசக்கூடிய, நீங்க இன்னொன்னு ஞாபகமா ஞாபகம் ஞாபகமா சொல்லணும்னு நினைச்சேன் நான். கடந்த வருடம், அதாவது கடந்த வருடம் கூட இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல தெலங்கானால ஒரு கூட்டத்துல பேசும்போது நம்முடைய பிரதமரே சொன்னாரு, நூறு தொகுதிகளாக தென் மாநிலங்களினுடைய தொகுதிகளின் எண்ணிக்கை குறைஞ்சு போயிரும் அப்படின்னு. இப்ப இதை இது எல்லாத்தையும், இந்த அப்ரிஹென்ஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து ஆஹ் நமக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் எல்லாத்தையும் தீர்க்க வேண்டிய ஒரு இடத்துலதான் மத்திய அரசாங்கமும் அதனுடைய அமைச்சர்களும் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு அவங்க இதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்தாலுமே அது தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் எடுபடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக முக்கியமான பார்வைகளை பகிர்ந்து கொண்டீர்கள். இணைந்தமைக்கும் கருத்துகளுக்கும் நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.